Jingle all the way to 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 Kingdom's Holiday Splash, December 22nd to January 1. Dive into 5 daily shows from 11 a. To 5 Bro, ஒரு வந்து மதிப்பே தெரியாது வெங்கட் நானும் நல்லா தாங்க வந்திருக்கேன் பாருங்க சவுப்பெல்லாம் போட்டு இருக்கேன் உங்களை சொல்லல ப்ரோ சரி சரி சில நியமன பதவிகள்ல வந்தவங்களுக்கு வந்து அந்த பதவியினுடைய மதிப்பு மரியாதை அதனால மக்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் புரியாம பேசிட்டு இருக்காங்க தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படி ஒருத்தவங்க பேசுனதுதான் இப்ப வந்து பெரிய எதிர்வினையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு இரண்டாவது நாளாகவும் நம்முடைய ஷோல வந்து இன்ட்ரோ அவங்கதான் வந்திருக்காங்க ஆமா உள்ள போய் பார்த்துப்போம் திருவோம் நானுங்கள் சகோசே த இளங்கோபன் நானுங்கள் வெங்கடேஷ் ஆல்லாது ஓகே ஷோக்ல போயிடலாம் வெல்கூம் டு த இம்பர்ஃபெக்ட்ஷோ மழை வெள்ளம் அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது மக்களை காப்பாற்றாமல் முதலமைச்சருக்கு என்ன டெல்லியில் வேலை அப்படின்னு நிதியம்ச்சர்னு எது கேட்டாங்களே ஒரு ஒரு கேள்வி கேட்டாங்க ஆ திருப்பி ஒரு கேள்வி வந்துச்சு எங்க மயிலாப்பூருக்கு காய் வாங்கறதுக்கு வந்தீங்களே அப்படியே புயல் மழை இந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்க எட்டி பாத்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க இங்க இருக்கக்கூடிய நிதியமைச்சர் என்ன லாஜிக்ல பேசுறீங்க வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு அங்க போய் இப்படி காய் வாங்குறது நாங்க ஏங்க அன்னைக்கு காய் வாங்க வந்தீங்கல்ல அதுக்கெல்லாம் வந்து நீங்க அப்படியே இந்த மழை வெள்ளம் வந்த நேரத்திலயும் நம்முடைய மக்கள் தானே வந்து எட்டி பாக்கலாம்ல ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்லாம் சொல்றீங்க ஒரே தேர்தல் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே தமிழ்நாடு இதே தேசத்துலதான இருக்கு நீங்க வந்து எட்டி பாக்கலாம் இல்லன்னு கேக்குற நான் சொன்னேன் அந்த நியமன பதவியில இருக்கவங்க மக்களை வந்து சந்திச்சிருந்தாங்கன்னா சரி மழை பெஞ்சிருச்சு போய் பார்த்தாதான் அடுத்த தடவை ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வரும் இவங்களுக்கு அந்த பயம் கிடையாது டைரக்டா வந்து ராஜ்யசபா எம்பி அதுவும் வேற ஒரு மாநிலத்தில இருந்து வந்து ஜெயிச்சு போயிட்டாங்க அதனால வராம இருந்திருக்கலாம் ஜெயிக்கல அவங்க நியமனம் செஞ்சிருக்காங்க ஆதரவை வச்சு அதுதான் இவரு நம்முடைய நிதியமைச்சர் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கந்தன்னரசு கேட்டிருக்காரு ஏங்க நீங்க வந்துட்டு போற போக்குல வந்து பிரதமரை பார்த்தாங்க அப்படின்னா எங்க முதலமைச்சரை விமர்சனம் பண்ணிருக்கீங்களே இங்க பாருங்க நாங்க வந்து கேட்க கிடையாது டைம் எல்லாம் டைம் நான் அவங்க கொடுத்தது பிரதமர் அலுவலகம் தான் மதியம் பன்னெண்டரை மணிக்கு கொடுத்திருந்தாங்க திடீர்னு அவங்க எல்லாம் மாத்தி பத்திரமணின்னு மாத்தினாங்க அப்ப எங்களை வந்து நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறாரு அப்புறம் இன்னொன்னு லாஜிக்கா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு ஒன்றிய அரசாங்கத்துடைய குழுவினர் இங்க வந்து ஆய்வு எல்லாம் செஞ்சாங்க ஆய்வு செஞ்சப்ப வந்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு அவங்களே பாராட்டி இருக்காங்க நீங்க என்னன்னா ஒழுங்கா வேலை செய்யல ஸ்பாட்டுக்குள்ளங்கிறீங்க அப்ப நீங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராவே கேள்வி கேட்கறீங்களான்னு ஒரு ட்ரெஸ் அண்ணாமலையும் இதேதான் சொல்லி ஒன்றிய அரசு அதிகாரிகள் என்ன வேணா சொல்லலாம் ஏத்துக்க முடியாது அவர் மத்திய அரசு அரச மத்திய அரசு மத்திய அரச அதிகார நாங்க கேட்க முடியாது நாங்க வந்து மக்களுடைய நிலைப்பாடுதான் இருப்போம் இங்க வந்து சரியா வேலை நடக்கல அப்படின்னு சொல்றாரு அதே ஸ்டாண்ட் இப்ப நிர்மலா சீதாராமன் எடுக்கிற மாதிரி இருக்கு ஆனா வரி இந்த இது கேட்டாங்க இல்லையா நிவாரண நிதி அது கடைக்கும் கடைக்கும் அதுதான் நம்ம கௌதம் வாஸ்தவ மேனன் அவருடைய ஒரு மீம் எல்லாம் வருமே அந்த மாதிரி நான் கேட்டது நாங்க கேட்டது இருபத்தி ஓராயிரம் கோடி ஆனா அவங்க கொடுத்தது நானூத்தி ஐம்பது கோடி மறுபடியும் ஒரு நானூத்தி ஐம்பது அது கொடுக்க தானே நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கிறாரு அது மட்டும் இல்லைங்க எங்கிட்ட இன்னொரு ஒரு கணக்கெல்லாம் சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல இருந்து பேரிடர் பாதிக்கப்பட்ட இந்த இதுக்காக கொடுக்க வேண்டிய பார்த்தோம்னா ஒரு தோராயமா ஒரு புள்ளிவரமா சொல்லியிருக்காரு நம்ம அப்ராக்சிமேட்டா சொன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி வரைக்கும் வந்து வேணுங்கிறது இருக்கு ஆனா அவங்க நமக்கு வந்து கொடுத்திருக்கிறதுன்னு பாத்தோம்னா சுமார் ஐயாயிரத்தி எட்நூறு கோடி அதாவது பர்சன்டேஜ் போடுறாரு இது நாலு புள்ளி சம்திங் ஆறு நாலுன்னு நினைக்கிறேன் அதாவது பாஜக இங்க வாங்கக்கூடிய வாக்குகள் தான் நீங்க வந்து ஒதுக்குவீங்க போலங்கிறாரு அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாடு அரசு என்ன பாடம் கத்துக்குச்சுன்னு கேக்குறவங்க இவங்க என்ன பாடம் கத்துக்கிட்டாங்க இவ்வளவு பணம் கேட்டு வெறும் நாலு இருக்காங்க இவங்களே அதுல இருந்து சரியா கத்துக்கலையே அப்போ தமிழ்நாட்டினுடைய வரி தான் வந்து தமிழ்நாடு நாள் மீண்டு வந்து இருக்கு கரெக்டு தமிழ்நாடும் நம்முடைய நாடுன்னு சொல்லக்கூடிய அவர்கள் அதை செய்யணும் அப்படின்னு திமுகவினர் இப்படி கேட்டுட்டு இருக்காங்க இப்படி இதுலயும் சண்டை ஓடிட்டு இருக்கு ஆனாலும் மரியாதை குறைவா பேசக்கூடாது இல்லையா அவங்க கிட்ட அது தங்கம் என்ன சொல்றாருன்னா இவங்க பிரஸ் மீட் கொடுத்ததே வந்து தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிற வகையில தான் இருக்கு ஆணவ மொழி ஆணவ மொழியில பேசியிருக்காங்க இவங்க வந்து அந்த மரியாதையை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒரு தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு ஏன் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்குற வரி தான் தான் நாங்க நிவாரண நிதி கேட்கறோம் ஏன் உங்க அப்பா வீட்டு காசையை கேக்குறோம் அப்படின்னு ஒரு கேட்டிருந்தாரு அது ஏன் கேட்டிருந்தாருன்னா முன்னாடி ஒரு மத்திய அமைச்சர் வந்து நாங்க என்ன ஏடிஎம்மா நீங்க கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு ஒரு மாதிரி ஆணவமா பேசியிருந்தாரு அதுக்கு பதிலடியா உதயநிதி சொல்லியிருந்தாரு இப்ப நேத்து நிதியமைச்சர் பேசும்போது வாயை பார்த்து பேசணும் ஏன்னா நீங்க மட்டும் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்துலயே அந்த பதவியில வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு வந்து நிதியமைச்சர் பேசியிருந்தாங்க இன்னைக்கு திரும்பி உதயநிதி ஸ்டாலின் அதே சொல்லியிருக்காரு நான் நிரும்பி திரும்பி சொல்றேன் நான் பேசினதுல தப்பு கிடையாது நான் வேணும் மரியாதையா சொல்றேன் மாண்புமிகு நிதியமைச்சருனுடைய மரியாதைக்குரிய அப்பா வீட்டு சொத்தா நான் கேக்குறேன் எங்க மக்கள் கொடுத்த அந்த வரி பணத்தை எங்களுக்கு கொடுங்க நான் கேக்குறேன் இதுல என்ன தப்பு அப்படின்னு திரும்பி கேட்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அதுக்கேத்த மாதிரி ப்ரோ நேத்து அந்த ஆஹ் வரி பகிர்வு மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரி பகிர்வை மத்திய நிதியமைச்சகம் விடுவிச்சிருக்கு அதாவது ஜனவரி மாசத்துக்கான இந்த ஜிஎஸ்டி வருவாயில இருந்து மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதி அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி வந்து கொடுத்திருக்காங்க அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு பதிமூணாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க என்னன்னா நம்மதான் வரி பகிர்வுல டாப் த்ரீல இருக்கிற ஒரு மாநிலம் நமக்கு ரொம்ப கம்மியாகும் உத்தரப்பிரதேசத்துக்கு பதிமூணாயிரம் கோடி அவங்க கொடுக்குற அமௌண்ட்டும் ரொம்ப கம்மி இது என்ன ஒரு பாகுபாடு இது வந்து பல கேல்குலேஷன் போடுறாங்க ஏன்னா நிதி நிதி நிலைமை அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி வளர்ச்சி பாப்புலேஷன் இதெல்லாம் கேல்குலேட் பண்ணி போடுறாங்க ரைட்டு இது ஒரு பேரிடர் சமயம் நாங்க ஆல்ரெடி பணம் பேரிடர்லாம் இல்லைங்க நீங்க என்ன இந்த நாட்டுல பேரிடர்னு ஒண்ணு கிடையாது நாங்க எவ்வளவு நடந்தாலும் நாங்களும் சொல்றது இல்லையே

மழையில வெள்ளத்துல நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு துயரப்பட்டு சொந்த நாட்டுக்குள்ளாரிய அகதி மாறி அள்ளல் பட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம அப்படியே வரிய வந்துட்டு கொடுத்தா அங்க இன்னொரு மாநிலம் அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு வந்து அதிக அளவுல வரி பகிர்வு செஞ்சாங்கன்னா அப்புறம் அந்த பழைய இதுதான் ஞாபகத்துக்கு வருது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேகிறது ஞாபகத்துக்கு வருது அதே மாதிரி சுவைங்கரசின் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சிருக்காரு நிர்மலா சீத்தாரம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வானிலை ஆய்வு மையம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியா வந்து அறிவிப்பு கொடுத்துருச்சு தமிழ்நாடு அரசு தான் வந்து மெத்தனமா இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அறிவிப்பு வந்துருந்துச்சுன்னா டிசம்பர் பதினேழாம் தேதி மழை கொட்டிட்டு இருந்த அன்னைக்கு நைட்டு எதுக்கு கன்னியாகுமரியிலிருந்து காசி தமிழ்ச்சங்கத்துக்கு பிரதமர் மோடி ட்ரெயினை வந்து தொடக்கி வச்சாரு கேள்வி அங்க இருக்கிற ரயில்வே அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா அன்னைக்கு மட்டும் பிரதமருடைய அந்த விழா இல்ல பிரதமர் அந்த ரயில தொடக்கி வைக்கல அப்படின்னம்னா நாங்க அன்னைக்கே எல்லா ட்ரெயினும் ரத்து பண்ணிருப்போம் அவர் ட்ரெயின் போனன்றனாலதான் எல்லா ட்ரெயினும் நாங்க அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிருச்சு அப்படி போனதுதான் அந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் அதுல மாட்டினவங்க ரெண்டு நாள் சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்போ நீங்க ஒண்ணு அவங்க வானிலை ஆய்வு மையம் முன்னாடி அறிவிக்கல அப்படி இல்லைன்னா அறிவிச்சோம் நீங்க வந்து உங்க விழா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருந்திருக்கீங்க இது எவ்வளவு பெரிய மோசமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் சுட்டி காட்டியிருக்காரு நினைச்சிருப்பாங்க ஏப்பா இம்சை அரசன்ல சொல்லுவாங்கல்ல ஏப்பா நீ கட்டின ஜெயிலா இதை சொல்ல மாட்டியா அப்படின்னு பிச்சு போடுவாரு இல்லையா அதை எல்லாம் அந்த மாதிரி நம்ம வானிலை ஆய்வு மையம் சொல்லி இருக்கு அப்ப பிரச்சனை இல்ல ட்ரெயினை விடுவோம்னு நினைச்சிருந்திருப்பாங்க இப்படி ஆயிடுச்சு ஒரு பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு சரியா வந்து செய்யல எதுவும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லிட்டு தான் இருக்காங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சென்னை வெள்ளத்துலாம் பெரிய அளவுல பா இறக்கலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரிலாம் நடக்கலைன்னா முதலமைச்சர் பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு ஆனா இப்ப சவுத்தில் வந்த அந்த மழை வெள்ளத்துல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னா அந்த மழை வெள்ளம் வந்த நேரத்துலலாம் வெங்கட்டு ஒரு நாள் கழிச்சு அப்படியே அந்த தண்ணியில வந்துட்டு ஒரு பிணம் வந்துட்டு மிதந்து வந்திருக்கு அப்படின்லாம் செய்தி பார்த்தோம் நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிருக்கு இந்த மாதிரி பொருளாதார பாதிப்பும் அதிகமா இருக்கு உயிரிழப்புகளும் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அதுக்கேத்த மாதிரி நிவாரண நிதிகள்லாம் வந்து கர அரசு வந்து முறையா வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அவங்களுக்கு அதே நேரம் நிவாரண நிதினும் போது சென்னையில அந்த மிக்ஜாங் கோயிலால ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரணத் தொகையை அறிவிச்சாங்க இல்லையா ஆறாயிரம் அது தொண்ணூத்தி எட்டு சதவீத குடும்பங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு வந்து தகவலை வந்து முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு எப்படி இவங்க முன்ன சொன்னாங்களே நாங்க தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நாங்க வந்துட்டு இதை வேலையை முடிச்சுட்டோம் மழை நீர் வடிகால்லாம் முடித்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மழை வெள்ளம் வந்த பிறகு அப்படி அப்படிலாம் நாங்க சொல்லியே நாங்க சொன்னது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தானே அந்த மாதிரி பின்னாடி சொல்லுவாங்களா நாற்பது பர்சன்ட் தான் நாங்க கொடுத்தோம் அஞ்சு லட்சம் பேர் எங்கிட்ட ரேஷன் கார்டு இல்ல நாங்க இன்கம் டாக்ஸ் கட்டுறோம் ஆனா எங்க வீட்டுல சேதம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் பேர் ஃபார்ம் கொடுத்ததாகவும் இவங்க தான் சொல்றாங்க ஆனா தொண்ணூத்தி எட்டு வந்து நிவாரணம் கொடுத்துட்டோன்றதையும் இவங்க தான் சொல்றாங்க எதுன்னு அவங்க தான் தெளிவுபடுத்தணும் வாங்கினதே நூறு பேர் வாங்கிட்டு தொண்ணூத்தி பேருக்கு கொடுத்துருப்பாங்க போல அந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை வாங்கியிருக்காரு முன்னாள் அமைச்சர் பொன்னுமூடி கரெக்டா சொல்றா கரெக்டா சொல்றீங்க அமைச்சரே சொல்லிடுங்களோன்னு நினைச்சேன் இப்ப அவர் என்ன மனநிலையில இருக்காரு அடுத்து என்ன பண்ணலாம்னு நினச்சுக்கிட்டு இருக்கா அவர் வந்து ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்காரு ஆனால் வெளியில காட்டிக்கிறது இல்லைங்களாம்மா வெங்கட் கட்சிக்காரங்க வந்து பார்த்தாலும் என்னென்ன எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்லப்பா மட்டும் வேர்க்குது அது சும்மா வந்து வெளியில போனனால அதனால வேர்த்து இருந்திருக்கும் ஆனாலும் அந்த வே வேதனைய காட்டாம தான் முதலமைச்சர் போயிட்டு சந்திச்சிருக்காரு அவரும் பாத்துட்டு கலைமகனி கலங்காதே அப்படின்லாம் பாட்டெல்லாம் பாடி ஆறுதல் கொடுத்திருந்துருக்காரு என்ன நடந்துச்சு அப்படின்லாம் சொன்னோன்னா அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல வந்துட்டு இன்னும் சூப்பரான வக்கீல்லாம் வச்சு நம்ம வந்துட்டு வாதாடி நம்ம பக்கம் தப்பு இல்லைன்னு நிரூபிக்கலாம் அப்படின்னு அவரும் ஆறுதல் கொடுத்துருக்குறதாக ஒரு தகவல் வெங்கட்டு அது மட்டும் அவருடைய வந்து மா மூக்க அழகிரி அவர்கள் வந்துட்டு பாத்திருந்திருக்காரு எல்லாருமே வந்துட்டு ஓகே நாங்க இருக்கோம் அப்படின்னு நாங்க பாக்காததா பாத்துக்கலாம் குமார் அப்படிங்கிற ரேஞ்சில ஆறுதல் கொடுத்திருக்காங்க ஓஹோ இன்னொரு பக்கம் ப்ரோ அவருடைய மகன் கௌதம சிகாமணி இருக்காருல்ல அவரையும் வந்து இன்னொரு வழக்கு நெருக்கிட்டே இருக்கு இதே காலத்துல ரெண்டாயிரத்தி ஆறு டூ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அஹ் குவாரித்துறை அமைச்சரா இருந்த பொன்முடி அப்போ வந்து இவருக்கு செம்மன் குவாரி இந்த டெண்டர் கொடுத்ததாகவும் அதன் மூலமா அளவுக்கு அதிகமா செம்மண் எடுத்து கிட்டத்தட்ட அரசுக்கு பெரிய அளவுல இழப்பீடு ஏற்படுத்தினதா ஒரு வழக்கு அந்த வழக்குல வந்து அமலாக்கத்துறை ஏற்கனவே வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க அந்த நகலையும் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க இப்ப என்னன்னா ஜனவரி நான்காம் தேதி குற்றப்பதிவு அதாவது இவங்க தரப்பு வாதத்தை வந்து சொல்றதுக்காக வந்து நேர்ல வர சொல்லியிருக்காங்க கௌதம சிங்காமணி அப்புறம் அவருடைய உறவினர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் மொத்தமா போய் வந்து ஆஜராகி சொல்லணும் என்ன சொல்றாங்கன்னா அதிகபட்சம் ஒண்ணு இல்ல ரெண்டு மாசத்துக்குள்ள அந்த தீர்ப்புமே வந்து சீக்கிரம் கிடைச்சிரும் அப்படின்றாங்க வந்துட்டு போர்டையும் கழட்டிடுவாங்க பொன்முடி வீட்டுல இருந்தத அதை எடுத்துட்டாங்க இப்பதான் அவர் அமைச்சர் இல்ல இல்ல இவருடைய பையனுடைய போர்டு மட்டும்தான் இருக்காமா நாடாளுமன்ற உறுப்பினர் எம் பி கௌதம் சிகாமணின்னு அந்த போர்டை கழட்டாம விட மாட்டேன்னு ஈடி கங்கணம் கட்டிட்டு இருக்கு இருக்கு குடும்ப அரசியல்ல வந்து பல லாபங்கள் பாக்குறவங்க கஷ்டங்களே அனுபவிச்சுதான் அவரு ஸ்டாலின் அவர் தானே சொல்லியிருக்காரு சிஎம்மு எங்களுடைய கழகத்துல இருக்கிற உடன்பிறப்புகள் எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இல்ல குடும்ப குடும்பமா அப்ப வந்து கிளம்ப வேண்டிதான் போல இருக்கு அஹ் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஸ் ஞாபகம் இருக்கு உயர் நீதிமன்றத்துல இருந்த வரைக்கும் வந்து எங்க பேர் வச்சிருக்காரு இல்லாம சரி சொல்லுங்க பாசுங்க அவர் வந்து சென்னை உயர் இருந்தப்போ வந்து முன்னாள் முன்னாள் அமைச்சர்கள் சரி இன்னாள் அமைச்சர்களுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்குகள்லாம் இருந்துச்சு அதை வந்து மீண்டும் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த தாமாக முன்வந்து எடுத்தாரு அமைச்சர் பொன்முடியோடது கே கே எஸ் எஸ் ராமச்சந்திரனுடையது தங்கம் தென்னரசனோடையது ஐ பிரியது எந்த பக்கம் ஓபிஎஸ் ஆளர்மதி வளர்மதி இவங்க எல்லாம் எடுத்தாங்க இல்லையா அந்த வழக்கு எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆயிருச்சு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு கழிச்சு சென்னைக்கு வராருங்க அதனால திரும்பி அந்த வழக்குகள்லாம் அவரே விசாரிக்க போறதா வந்து நீதிமன்ற பதிவாளர் அறிவிச்சிருக்காரு ஸோ திரும்பி வந்து இந்த அமைச்சர்கள்லாம் மண்ட குடைச்சல் வந்து அதிகமா தான் ஆகுன்றாங்க பாப்போம் ஏங்க எங்களுடைய டைம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க அவர் போட்ட மான நஷ்டியுடு வழக்கையும் தள்ளுபடி செஞ்சிருக்கு நீதிமன்றம் அவரேதான் கேப்டன் பிரபாகரன் வீரபத்ரம் வந்திருக்கேன் அப்படின்னாரு ஒரு காலத்துல மன்சூர் அலிகான் அவர் மேலதாங்க அவரு அதாவது நடிகை த்ரிஷா அவங்க அப்புறம் சிரஞ்சீவி அவரு குஷ்பு சுந்தர் இவங்க எல்லாம் வந்துட்டு அவதரா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுதான் இப்படி ஒரு மான நஷ்டீடு வேணும் அப்படின்னு வழக்கு போட்டாரு எனக்கு புரியவேல ப்ரோ இவர்தான் மன்னிப்பும் கேட்டாரு நான் பேசினது தப்புன்ட்டு கட்டிட்டு இவரே போய் வந்து வழக்கு போட்டுருக்காரு நமக்கே வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆஃப் டைம் தோணுது நீதிமன்றத்தையே போய் டிஸ்டர்ப் பண்ணி ஒரு சம்பவம் நடந்திருக்கு திருவள்ளூர் மாவட்ட பாஜக ஒரு அஞ்சு பேர் என்ன ஒரு ஸ்பா ஆரம்பிக்கிறதுக்கு நாங்க லைசன்ஸ் வாங்கி தரோம்னு சொல்லி ஒரு இருபது லட்சத்தை வந்து வாங்கியிருக்காங்க ஒரு ஒரு லேடி கிட்ட அதை வாங்கி ஏமாத்திட்டாங்க அது மட்டும் இல்ல அந்த ஸ்பாக்கு போய் அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுக்கிற வேலைகளையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க இது பெரிய பிரச்சனையாயி அந்த அஞ்சு பேரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க செப்டம்பர் மாசம் இதுல செந்தில்குமார் அப்படிங்கிற திருவள்ளூர் மாவட்ட கிழக்கு தலைவரை மட்டும் திரும்பி வந்து கட்சியில சேர்த்துட்டாங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா நேத்து கமலாலயத்துக்கே ஒரு அம்மா நேரா போய் எப்படி இங்க வந்து சேர்க்கலாம் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு சொன்னீங்களே அதெல்லாம் உண்மை கிடையாதா அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து போராட்டம் நடத்திருக்காங்க அப்புறம் பேசி சமாதானப்படுத்தி அவங்க வந்து கோவம் தனியா தான் கிளம்பி போனாங்களாம் அவங்க ஆனா குஷ்பு மேடம் கிட்ட போயிட்டு கேட்டுருக்கணும் அத தப்பான இடத்துக்கு போயிட்டாங்க அன்பிற்கினைய வெங்கட் உங்களுக்கு சமையல் செய்ய தெரியுமா ஓரளவு உருட்டுவேன் ப்ரோ அப்ப நீங்க வந்து நிச்சயமா பங்கெடுக்கலாம் நம்முடைய அவள் விகடன் ஒரு சூப்பர் போட்டி வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க அவள் விகடன் சமையல் சூப்பர் ஸ்டார் போட்டி நாளை வேலூர்ல காலை எட்டரை மணிக்கு நடக்குதுங்க டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி எத்திராஜம்மாள் மணியம் பாலசுந்தர முதலியார் திருமண மண்டபத்துல நடக்குது போட்டியுடைய நடுவர் யார் தெரியுங்களா பிரபலமான சமையல் கலை வல்லுநரான தீனா அவர்கள் ஆமா பயங்கரமான போட்டியா இருக்க போகுது நீங்க இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா உங்க வீட்டுல இருந்து ஒரு மெயின் கேஸ் ஒரு சைடிஸ வந்து சமைச்சு எடுத்துட்டு வாங்க அதுதான் வந்து அதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு பத்து பேரை வந்து அங்கேயே லைவா சமைக்க வைக்க போறோம் சமைச்சு போட்டி நடத்துவோம் அதுக்கான சமையல் பொருட்கள் பாத்திரங்கள் எல்லாத்தையும் நாங்களே கொடுத்துருவோம் ஒரு பிரச்சனையும் இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா வெங்கட் அதுல நேரடியா சமையல் போட்டியில இருந்து நாலு பேர் தேர்வு செய்யப்பட்டுங்க அதுல வந்து சென்னையில நடக்கக்கூடிய மெகா எழுதி போட்டியில அவங்க பங்கெடுத்துக்கலாம் இதுல வெற்றி பெறக்கூடிய டாப் மூன்று போட்டியாளர்களுக்கு எவ்வளவு பரிசு தெரியுங்களா எவ்வளவு ஒரு லட்சங்க ஒரு லட்சம் ஒரு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் வந்து உங்களுக்கு கிஃப்டா வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு எல்லா அனைத்து பாலினரும் வந்து பங்கேற்கலாம் எல்லா வயதினரும் பங்கெடுக்கலாம் எங்களை மாதிரி யூத்துகளும் பங்கெடுக்கலாம் ஆமா வயதானவர்களும் பங்கெடுக்கலாம் போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் நிச்சயமாக பரிசு உண்டு உண்டு டிஸ்கிரிப்ஷன்ல எப்படி எதுக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிற அந்த லிங்க கொடுத்துருக்கோம் மறக்காம நீங்க வந்து அதை கிளிக் பண்ணி பதிவு பண்ணுங்க பங்கெடுத்துக்கோங்க வெற்றி பெறுங்க வாழ்த்துக்கள் இந்த தேர்தல் நெருங்க நெருங்க அமலாக்கத்துறையும் சிபிஐ எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர தீவிரமா இருக்காங்க போல இருக்கு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வா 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 கூப்பிட்டு இருக்காங்க சம்மன் மேல சம்மன் அனுப்பிட்டு இருக்காங்க சம்மன் வந்து ஜனவரி நான்காம் தேதி வந்து நீங்க ஆஜராகணும் எதுனா இந்த எக்ஸைஸ் பாலிசி இந்த மதுபான கொள்கை ஊழல்ல ஆல்ரெடி வந்து இந்த இவர் இருக்காரு இல்லையா முன்னாள் துணை முதலமைச்சர் சிசோடியா உள்ள இருக்காரு ஸோ அவங்க அந்த வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி ஃபைல் பண்ணியிருக்காங்க ஆனா ஏற்கனவே ரெண்டு தடவை வந்தப்போ இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை என்னை குற்றச்சாட்டுல அந்த பேர்லயும் இல்லை நான் எதுக்கு வரணும் உங்களுடைய இது வந்து அரசியல் காரணமா இருக்கு தேர்தல் நேரத்துல கூப்பிட்டுருக்கா வர முடியாது நிராகரிச்சிட்டாரு இப்போ மூணாவது ஒரு சம்மன் வந்திருக்கு இதுக்கு போவாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு அதாவது எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மட்டும்தான் சம்மன் மேல சம்மன் போயிட்டு இருக்கு இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் லஞ்சம் வாங்கினார்னு சிறையில வேற இருந்துட்டு இருக்காரு இடி அதிகாரி வந்து ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இப்படி போயிட்டு இருக்கு இதற்கிடையில நாடாளுமன்றத்துல வந்துட்டு எதிர்கட்சியை சேர்ந்த கிட்டத்தட்ட நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்பிகள் வந்துட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா அவங்க போராட்டம் எல்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க இதுல ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய கடிதத்தையே எழுதியிருக்காரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மாநிலங்களவை உறுப்பினர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் வந்துட்டு எழுதியிருக்காரு அதுல வந்துட்டு இதெல்லாம் குறிப்பிட்டு கேட்டிருக்காரு கடிதத்துல நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க வந்துட்டு சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க ஒரு ஒரு ஜனநாயகத்துடைய குரலே வந்துட்டு பதிவு செய்ய முடியாதபடி இருந்திருக்கு அப்படின்னா ஒரு நீண்ட நடி ஒரு கடிதத்தை எழுதிருக்காரு நீங்க அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல ஆனா நாங்க வந்து ஏதோ போராட்டம் நடத்திட்டோம் உங்களை மிமிக்ரி பண்ணிட்டோன்றத வந்து முக்கியமா பேசிட்டு இருக்கீங்க நீங்களும் வந்து ஆளுங்கட்சி என்னவாத செயல்படட்டும் எதிர்க்கட்சிக்கும் ஒரு குரல் இருக்கணும்ல அதை நீங்க உறுதி செய்ய வேண்டியது உங்க கடமை அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்காரு எங்களுக்கும் வந்துட்டு பசிக்கும் இல்லையா அப்படின்னு சொன்ன மாதிரி எங்களுடைய நியாயத்தையும் கேட்கணும்ல அப்படின்னு கடிதம் இருக்காரு ஓகே அதே நேரத்துல இங்க பார்த்தோம்னா இந்த நீங்க பாருங்க ஆனா இந்த மாதிரி பிரச்சனை வராம ஜெயிக்கணும் அதுக்கான தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணுங்கப்பா முன்னாள் நிதியமைச்சர் உளவுத்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர் சாரி ப சிதம்பரம் அவரை வந்துட்டு தலைமையில போட்டு ஒரு பதினான்கு பேர் கொண்ட குழு வந்துட்டு காங்கிரஸ் அறிவிச்சிருக்குங்க அதுல இவங்க பிரியங்கா காந்தி உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க ஜிக்னேஷ் மெவானி சுயேட்சையா இருந்தாரு அதுக்கப்புறம் காங்கிரஸ் இருந்தாரு அவர் எல்லாம் அந்த குழுவுல இருக்காங்க ஆனா ராகுல் இல்ல ராகுல் இல்ல சோ பாப்போம் வந்து இந்தியாவையே மாற்றக்கூடிய இல்ல இந்தியாவே இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு அறிக்கை அவங்க உருவாக்குறாங்களா அப்படின்றது அதனாலதான் நாங்க இந்தியா பெரிய பாரத் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோங்கிறாங்க அவங்க கர்நாடக மாநிலத்துல பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து மாணவிகள் ஹிஜாப் போட்டுட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக அரசு தடை விதிச்சாங்க இல்லையா பெரிய பிரச்சனையாச்சு இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு இப்ப முதலமைச்சர் சித்தராமையா என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த ஹிஜாப் தடையை வந்து நாங்க நீக்க போறோம் உண உடை ரீதியாகவோ உணவு ரீதியாகவோ யாரையும் வந்து நம்ம பாகுபடுத்தி பார்க்க கூடாது அவங்க உரிமையை கொடுக்கணும் அதனால விரைவுல வந்து நான் வந்து ஹிஜாப் பேனை நீக்க போறோம் அதுக்கான உத்தரவுகள் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இங்க கூட நம்ம ஆசிரியர்கள் அவங்க வந்துட்டு புடவைதான் போட்டு போகணும்னு சுடிதார் கூட போட்டு போலாம் ஏற்கனவே இருக்கு இப்ப மீண்டும் நாங்க நினைவு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சமீபத்துல சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆசிரியர்கள் அவங்களுடைய வசதிக்கும் விருப்பத்துக்கும் ஏத்த மாதிரி ஆஹ் பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படிங்கறதுல இருக்கு அதுல போயிட்டு ஏன்ப்பா அரசியல் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குடியரசு தின விழா அதுக்கு வந்து பாத்தோம்னா அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்கள் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க அவரு கிடையாது அதுக்கு பதில் வந்து பிரெஞ்சு அதிபர் மேக்ரான் அவர்கள் வந்துட்டு இங்க வராரு இந்தியாவுக்கு பிரெஞ்சுக்கும் நமக்கு நல்ல நல்லுறவு எல்லாம் இருந்துட்டு இருக்குங்க வெங்கட்டு இதுக்கு முன்னாடி அவங்க வந்திருக்காங்க சோ அதே அடிப்படையில இப்ப அவங்க வராங்க பார்வையிடுவதற்கு ஓகே வெளிநாட்டு அதிபர்களுக்குலாம் வந்து மரியாதை நல்லா கொடுக்குறாங்க ஆனா உள்நாட்டுல போராடின அந்த மல்யுத்த வீரர்களுக்கு மட்டும் அந்த மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க அவங்களுக்கான நீதியும் கொடுக்க மாட்டுறாங்க இந்த ஒலிம்பிக் மல்யுத்தத்துல வந்து வெற்றி பெற்ற வீராங்கனைகளும் சரி வீரர்களும் சரி அந்த பிரிட்ஜ் பூஷன் அப்படின்றவருக்கு எதிராக வந்து பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க அவர் பதவி விட்டும் போனாரு இப்போ அவருடைய நெருங்கிய நண்பர் வலதுகை அந்த அமைப்பினுடைய தலைவர் ஆயிருக்காரு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா நான் எங்களுடைய போராட்டத்துக்கே வந்து அர்த்தம் இல்லாம போயிடுச்சுன்ற அந்த கவலையில என்ன பண்ணிட்டாருனா மல்யுத்த வீரர் பஜ்ரங் பூனியா தன்னுடைய பத்மஸ்ரீ விருதை திரும்பி நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வீட்டு வாசல்ல இருந்த அந்த அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து இந்த விஷயம் ஹர்ட் பண்ணிருக்கு ஆனால் இதெல்லாம் எது பத்தியுமே வந்து மத்திய பாஜக அரசு கவலைப்பட்ட மாதிரி தெரியல அதாவது எங்களுடைய நீங்க நாங்க பெருசா எங்களுடைய உணர்வே நீங்க மதிக்கல அப்புறம் என்ன இங்க விருது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அடையாளப்படுத்துறாங்க இதுக்காவது கொஞ்சம் செவி சாய்க்கணும் பிரதமர் அப்படின்னு கேட்கிறாங்க ஆமா லைஃப் அப்புறம் பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் மந்த் பண்ணிக்கலாம் முன்னாடியே பண்ணிருக்கலாம் அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியது நான் ஒண்ணு நினைக்க வேற ஒன்னு நடக்க அட ஒரே தான் இருக்கு போங்க தேர்தல் வாக்குறுதி என்னமோ உங்களை ஜெயிலுக்கு அனுப்புறது ஆனா நாங்க உள்ள போய்கிட்டு இருக்கோம் திமுக அமைச்சர்கள் ஆனா இவங்க ஆட்சியில இவங்களே உள்ள இருக்குல்ல கொடநாடம் முடிச்சிருவேன் அது இதுன்னாரு இன்னும் இல்ல தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்பது ஆண்டு கால பாஜக ஆட்சியாவது பேரிடராக அறிவிப்பீங்களா மேடம் அப்படின்னு கேட்டிருக்காரு எங்களோடு வயலுக்கு வந்தாயா நாத்து நட்டாயா என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா வரி வட்டி கிஸ்தி எதுக்கு உனக்கு கொடுக்கணும் மாமனா மச்சானா அப்படின்னு ஒரு டைலாக் வருது இல்ல மாமரா மச்சாரான்னு கேட்கணும் இன் போட்டதுக்கு தான் அவங்க சண்டை எல்லாம் போட்டாங்க நம்ம எதுவுமே கேட்கல ப்ரோ இங்க இருந்து தமிழ்நாடு அரசு தங்க அமைச்சர் தங்கம் தென்னரசு உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் திரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க எங்க வீட்டு காசு தானே கேட்கறோம் அதையும் நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படி கேட்டா உங்களுக்கு வந்து இவ்வளவு வந்து ஆண ஆணவமா பேசுறதா அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்துருக்காங்க சோ வரிய வாங்கி வாங்கி உள்ள போட்டுக்கிறாங்களே தவிர கொடுக்க மாட்டாங்களாப்பா பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்துல கூட நீங்க வந்துட்டு எங்களுக்கு சேர வேண்டிய வரியை எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை வந்து நீங்க கொடுக்கலாம் எப்படிங்கிற கேள்விகள் எல்லா பக்கமும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அப்புறம் நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மரியாதையோட நம்ம சொல்லணும் அவங்களை வந்து கேட்டுட்டே இருக்காங்க அதனால அவங்களுக்கு என்ன அவார்டை கொடுக்கலாம் வரி வட்டி கிஸ்தி அப்படின்ற அந்த அவார்டை கொடுத்துக்கும் ஏன்னா இன்கமிங் நோ அவுட் கோயிங் இருக்காங்க நீங்க எதுக்கு வந்து வாங்குறீங்க ஆனா எங்களுக்கு கொடுக்கறதே இல்லை அப்படின்ற அந்த அடிப்படையில அந்த அவார்டை அவார்டு கொடுத்துட்டு விடயபுரம் ப்ரோ நிச்சயமாக நன்றி வணக்கம் உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு நம்ம அப்டேட் ஆகலைன்னா நம்ம சுத்தி நடக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலன்னா காணாம போயிடுவோம் அரசியல் சினிமா முதலீடு ஆன்மீகம் விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் பண்ணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு நன்றி memories.